முதியவர்கள் என ஏராளமானோர் இங்கு குவிந்திருக்கிறார்கள். இந்த பகுதி முழுவதும் வெறும் மனித தலைகளாகவே காட்சியளிக்கிறது. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இங்கு நடத்துவதற்காக இங்கே முற்றுகை, அதாவது அமெரிக்க துணை தூதரை முற்றுகையிடும் போராட்டத்திற்காக இங்கே குவிந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் அமைப்பை சார்ந்தவர்கள். காவல்துறையினர் அவர்களை சமாதானப்படுத்தி பாதுகாப்பு வளையத்தை தாண்டி போகக்கூடாது என்று தொடர்ந்து எச்சரித்து வருகிறார்கள். இந்த பகுதியிலே துணை ஆணையர் மற்றும் இணை ஆணையர்கள் இங்கு குவிந்திருக்கிறார்கள். இணை ஆணையர் தெற்கு சண்முக ராஜேஸ்வரன் அவர்கள் நீங்கள் நேரில் பார்த்துக் கொண்டிருக்கலாம். இப்பொழுது அந்த அமைப்பினரை அழைத்து சென்னையினுடைய முக்கியமான சாலை அண்ணா சாலை, இந்த பகுதியிலே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தக்கூடாது, உங்கள் போராட்டத்துக்கு நாங்கள் உதவுகிறோம் என்று அவர் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இங்கிருந்து கிட்டத்தட்ட 500 அடி தொலைவில் தான் அமெரிக்க துணை தூதரகம் இருக்கிறது. அந்த பகுதியில நேற்றைக்கு ஏற்கனவே போராட்டம் நடத்திய தமிழ்நாடு முஸ்லீம் லீக் அமைப்பை சார்ந்தவர்கள் நேற்று போராட்டம் நடத்தும் போது அந்த கல்வீச்சு நடந்தது. இப்பொழுது அந்த பகுதி முழுக்க காவல்துறையினர் பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு புறம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, மறுபுறம் வாகனங்கள் மிக நெரிசலாக போவதை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். அந்த பகுதியிலே அங்கு ஒரு தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தடுப்பு சுவர் சுற்றிலும் ஆயுதம் என்ற போலீசார் இருக்கிறார்கள். அந்த தடுப்பு சுவரை தாண்டியும் போராட்டக்காரர்கள் வர வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். அப்படி மீறி வருவதை தடுப்பதற்காக வஜ்ரா உள்ளிட்ட ஆயுதங்களை, அதாவது தண்ணீர் பீச்சிருக்கும் வஜ்ரா உள்ளிட்ட ஆயுதங்களை காவல்துறை வைத்திருக்கிறார்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தண்ணீர் குண்டுகளை வீசி அவர்களை அந்த போராட்டக்காரர்கள் ஒருவேளை அந்த பாதுகாப்பு வளையத்தை தாண்டி மீறி வருவார்கள் என்றால் அவர்களை தடுப்பதற்காக தண்ணீர் புகை குண்டுகளை பிரயோகப்படுத்துவதற்காக அதுவும் தயாராக இருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
இரண்டாவது நாளாக நடைபெறக்கூடிய இந்த போராட்டம் காரணமாக அந்த இடமே பதற்றமாக காணப்படுகிறது. அந்த இடத்தில் இந்த அமைப்பைச் சேர்ந்த பலர் கூடியிருக்கிறார்கள்.
ஏன் கட்டாகுது ஆடியோ? ஏன் கட்டாகுது?
போக்குவரத்திற்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இதனால் சிறிது பாதிப்பிற்கு ஆளாகி இருப்பதாக தெரிகிறது. மகாலிங்கம் தொடர்புல இருக்கீங்களா?
பிரேம் கொடு.
அங்க இருக்கக்கூடிய
இந்த பகுதியில கிட்டத்தட்ட 1500க்கும் அதிகமான தவ்ஹீத் ஜமாத் அமைப்பை சார்ந்தவர்கள் இங்கு கூடியிருக்கிறார்கள். இவர்கள் இன்று காலையிலே 11:30 மணி அளவிலே இந்த போராட்டத்தில், அதாவது அமெரிக்க துணை தூதரகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நீங்களே பார்க்கலாம். இப்பொழுது ஆயிரம் விளக்கு பகுதி மசூதி அருகிலே இப்பொழுது நூற்றுக்கணக்கான அமைப்பினர் வந்து இந்த பகுதியில் கூடியிருக்கிறார்கள். இவர்கள் இப்பொழுது சென்னை அமெரிக்க துணை தூதரகத்தை முற்றுகையிடும் பணியில் முயற்சி செய்தார்கள். ஆனால் காவல்துறையினர் அவர்களை திரும்ப அங்கிருந்து நீங்க போகக்கூடாது, இங்க தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். மேலும் இங்கு காவல்துறையினர் ஏற்கனவே நேற்றுக்கு இந்த பகுதியில கல்வீச்சு நடந்ததால் காவல்துறையினர் தீவிரமாக தடுப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கண்ணீர் புகை குண்டுகளோடு தயாராக இருக்கிறார்கள். அப்படி யாராவது தொடர்ந்து இந்த தடை செய்யப்பட்ட பகுதியை தாண்டி வருவானால் அவர்களை தடுப்பதற்கும் அவர்கள் மீது கண்ணீர் வெடிகுண்டு வீசுவ கண்ணீர் புகை குண்டு வீசுவதற்கும் காவல்துறையினர் தயாராக இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அண்ணா சாலை பகுதி முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கடுமையான போக்குவரத்து நெரிசல். சென்னையின் முக்கிய சாலையாக கருதப்படும் இந்த அண்ணா சாலையிலே கிண்டி நோக்கி செல்லும் சாலை முற்றிலுமாக தடைபட்டிருக்கிறது போக்குவரத்து. மேலும் இந்த பகுதியில் குமிழி இருப்பவர்கள் பல்வேறு கோஷங்களை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த சர்ச்சைக்குள்ளான திரைப்படத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும், அதில் இந்த திரைப்படத்தை தயாரித்தவர்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாது உலகம் முழுவதும் இருக்கும் அமெரிக்க துணை தூதரத்தை நாங்கள் தாக்குவோம், உடனடியாக அந்த படத்தை நீங்கள் தடை செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். மேலும் அமெரிக்க கொடிகளையும் அமெரிக்க தேசிய கொடிகளையும் இவர்கள் தொடர்ந்து தீக்கிரைக்கு உள்ளாக்கி வருகிறார்கள். அந்த படத்தை திரைப்படத்தை எடுத்த இயக்குனருடைய புகைப்படத்தை செருப்பால் அடித்து அவமரியாதை செய்து வருகிறார்கள். இந்த பகுதி முழுவதும் ஒரு மிகப்பெரிய கலவர பூமியாகவே காட்சியளிக்கிறது. சில பகுதிகளிலே அந்த தேசிய கொடியையும் திரைப்பட இயக்குனருடைய புகைப்படத்தையும் எரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டமாகவே காட்சியளிக்கிறது. காவல்துறையினர் இந்த பகுதியிலே போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே சமயம் வேற ஏதாவது குழுக்கள் நேரடியாக சென்று வேற ஏதாவது வழிகளில் சென்று அமெரிக்க துணை தூதரகத்தை தாக்கிவிடக் கூடாது என்பதற்காக நேற்று நடந்த சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருப்பதற்காக இந்த பகுதியிலே கடுமையான போலீஸ் காவல் போடப்பட்டிருக்கிறது. அதிரடிப்படையினர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான கிட்டத்தட்ட 250க்கும் அதிகமான காவல்துறையினர் சென்னை அமெரிக்க துணை தூதரகத்தை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எந்த வழியில் அவர்கள் வந்தாலும் அவர்களை தடுப்பதற்காக, காவல்துறையை தடுப்பதற்காக தயாராக இருக்கிறார்கள்.
போராட்டக்காரர்களினுடைய போராட்ட காட்சிகளை இப்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருப்பதாக அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்க துணை தூதரகத்தை முற்றுகையிட்டு இவர்கள் இந்த போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். முகமது நபியை அவமதித்து அந்த அமெரிக்க திரைப்படத்தை எடுத்ததற்காக எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக அதிக அளவில் கூடியிருக்கக்கூடிய இந்த மக்களால் அந்த அண்ணா சாலை முழுவதுமே போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறையினர் முயன்று கொண்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிகவும் பலமாக செய்யப்பட்டிருக்கின்றன என்று நமது செய்தியாளர் சொல்லியதை இப்பொழுது நாம் கேட்டோம். ஆவேசம் கொண்ட அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்களினுடைய ஆவேச காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தங்களது இறை தூதரான முகமது நபியை அவமதித்து ஒரு திரைப்படம் எடுத்ததற்காக அந்த திரைப்படத்தை எடுத்தவர்களையும் அந்த திரைப்படத்தை அனுமதித்த அந்த அமெரிக்க நாட்டு அரசினையும் எதிர்த்தும் கண்டித்தும் இவர்கள் கோஷங்களை எழுப்பி செயல்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
போராட்டக்காரர்களும் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும் என்று போராட்டக் குழுவை நடத்தி வரும் தலைவர்களும் மற்றும் போராட்டக்குழு நிர்வாகிகளும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அமைதியாக இருங்கள், போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தாதீர்கள் என்று தொடர்ந்து அந்த பகுதியில் கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். இந்த பகுதி முழுக்க, அதாவது அண்ணா சாலையிலிருந்து ராயப்பேட்டை செல்லும் சாலை முழுக்க முழுக்க மனித தடைகளாக காட்சியளிக்கின்றன. முழுக்க இவர்கள்
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் முகமது நபியை இழிவுபடுத்தி எடுத்த திரைப்படத்தை எதிர்த்து அவர்கள் இப்பொழுது அமெரிக்க துணை தூதரகத்தை முற்றுகையிடுவதற்காக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்தை பற்றிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதை பற்றி நமது செய்தியாளர் சொன்னதையும் கேட்டோம். பல ஆயிரக்கணக்கான மக்கள், பெண்களும் குழந்தைகளும் ஆண்களும் இந்த போராட்டத்தில் கலந்திருக்கிறார்கள் என்பதை இந்த காட்சிகளிலே நாம் பார்க்கிறோம். இந்த போராட்டத்தினால் போக்குவரத்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. போராட்டத்தை அமைதியான முறையில் நடத்துமாறும் இந்த போராட்டத்தினால் வாகன ஓட்டிகளுக்கும் போக்குவரத்துக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த வேண்டாம் என்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் அங்கு இருக்கக்கூடிய காவல்துறையினர் அனைவரும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருப்பவர்களும் மக்களிடம் அதே வேண்டுகோளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சொல்லு போட்டுக்குவா.
மகாலிங்கம், இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இவங்க தங்களுடைய கோரிக்கைகளா எதையெல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க மகாலிங்கம்?
அதாவது இந்த போராட்ட குழுவினர் முன்வைக்கிற கோரிக்கை என்னவா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பகுதியில கூடியிருக்கவங்க போராட்டத்தை முன்வைக்கிறாங்க. அவங்க என்ன கொள்கை கோஷங்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த சர்ச்சைக்குள்ளான படத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும், தடை செய்ய வேண்டும், உலக அளவில் தடை செய்ய வேண்டும், மற்றும் இந்த படத்தை யூடியூப்ல வெளியிட்டிருக்காங்க, அந்த இணைப்பையும் உடனடியாக தடை செய்ய வேண்டும், இந்த படத்தை தயாரித்தவர்கள், இயக்கினவர்கள், நடித்தவர்கள் அனைவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும், அப்படி செய்யும் போதுதான் இந்த போராட்டத்தை நாங்கள் நிறுத்துவோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த பிரச்சனை ஒட்டுமொத்த முஸ்லிம் அமைப்பு சமுதாயத்திற்கு எதிரான பிரச்சனையாக அவர்கள் பார்க்கிறார்கள். அவர்கள் வணங்கும் கடவுளை மோசமாக சித்தரித்து எடுக்கப்பட்டிருக்கிற இந்த படத்தை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்பது அவர்களது வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த பகுதியிலே கிட்டத்தட்ட ஏராளமானோர் இங்கே குவிந்திருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இங்கே இந்த பகுதியில பார்க்கலாம், பெண்கள், குழந்தைகள் உட்பட இந்த பகுதியில குழுமி இருக்கிறார்கள். அவருடைய எதிர்ப்பை வெளிக்காட்டி வருகிறார்கள். இங்கு அவருடைய எதிர்ப்பை பறைசாற்றும் பல்வேறு பதாதைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில தொடர்ந்து பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே இப்பொழுது அமெரிக்க துணை தூதரகம் முன்பும் ஒரு போராட்ட குழுவினை சார்ந்த போராட்ட குழுவினர் குழுமி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அந்த பகுதியிலே காவல்துறையினர் பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த பகுதியில் தான் இப்பொழுது சர்ச்சைக்குரிய பகுதியாக காட்சி அளிக்கிறது. இந்த போராட்டத்தை நடத்தி வரும் நிர்வாகத்தினரும் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை தொடர்ந்து அமைதியாக இருங்கள், சாலை போக்குவரத்தை ஏற்படுத்தாதீர்கள் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறார்கள், வேண்டுகோளை வைத்து வருகிறார்கள். இப்பொழுது சாலை போக்குவரத்து அண்ணா சாலை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் சீரடைந்திருக்கு என்றே சொல்ல வேண்டும். இந்த பகுதியில் வாகனங்கள் இப்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பல மணி நேரமாக இந்த பகுதியில் வாகனங்கள் சரிவர அனுமதிக்கப்படாததால் இந்த சுற்றிலும், அதாவது அண்ணா சாலை சுற்றிலும் உள்ள சிறு சிறு சந்திப்பு சாலைகளிலும் வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்து நாம் பார்க்க முடிந்தது. இப்பொழுது வாகன நெரிசல் ஓரளவுக்கு குறைந்து வாகனங்களை செல்ல அனுமதித்திருக்கிறார்கள் போராட்டக் குழுவினர். போராட்டக் குழுவினர் மெல்ல மெல்ல கலைந்து சென்னை ராயப்பேட்டை பகுதியில் இருக்கும் நியூ காலேஜ் பகுதியில் இப்பொழுது அனைவரும் அங்கு சென்று அங்கு அவருக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் உதவிகள் அங்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இவர்கள் அங்கு சென்று கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த பகுதியை நோக்கி போராட்டக் குழுவினர் குழு குழுவாக அந்த பகுதியை நோக்கி செல்கிறார்கள். போராட்டங்களின் ஒரு பகுதியினர் சென்னை அண்ணா சாலை வழியாகவே வெளியேறுவதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் காரர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் முக்கியமான கோரிக்கைகளாக பார்க்கப்படுகிறது. என்னவென்றால் இந்த போராட்டக்காரர்கள் என்ன சொல்கிறார் என்றால், அவர்களுடைய இறை தூதருக்கு எதிராக சர்ச்சைக்குள்ளான திரைப்படம் வெளியிடப்பட்டிருக்கிறது அமெரிக்காவிலே. இதற்கு அமெரிக்க அரசாங்கம் உடனடியாக இந்த திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும். யூடியூப் உள்ளிட்ட இணையதளங்களில் இருந்து இந்த திரைப்படத்தை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் அதற்கு செவிசாய்க்காததால் உலகம் முழுவதும் இந்த போராட்டம் நடப்பதாக இங்கு குழுமி இருக்கும் போராட்டக் குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாது இந்த பகுதியில் தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்துவோம், எங்களது கோரிக்கைக்கு அரசாங்கங்கள் செவிசாய்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்த அவர்களுடைய உணர்ச்சிக்கு எதிராக ஒரு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவோம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது.
மகாலிங்கம், இப்ப போராட்ட குழுவினருடன் காவல்துறையினர் வந்து உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த போராட்ட இடத்துல போராட்டத்தை செய்யுங்கள் என்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்தியதாக நீங்க சொல்றீங்க. ஆனா இவர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் பரிசீலிப்பதற்காக இவங்களை பேச்சுவார்த்தைக்காக அரசாங்கம் அழைத்திருக்கிறதா?
இவங்க முன் வச்சுக்கிற பிரச்சனை என்னன்னா, அமெரிக்க அரசை கண்டித்து நடக்கும் ஒரு போராட்டம். இங்க மத்திய அரசோ அல்லது மாநில அரசோ, மாநில அரசு அவர்களிடமோ எந்த கோரிக்கையும் அவர்கள் நேரடியாக இதுவரை முன்வைக்கவில்லை. இது அமெரிக்க அரசாங்கம் உடனடியாக இந்த திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும், உலகம் முழுவதும் இந்த படம் தடை செய்யப்பட வேண்டும், இணையதளங்களிலிருந்தும் இந்த படம் உடனடியாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது. தொடர்ந்து அவர்கள் உலகத்தில் எங்கெல்லாம் அமெரிக்க அமைப்புகள் இருக்கிறதோ, அலுவலகங்கள் இருக்கிறதோ, அந்த அலுவலகங்களில் எங்கள் உண்மையான அமைப்பை சார்ந்தவர்கள் அவர்கள் எதிராக போராட்டம் நடத்துவார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த நோக்கத்தில் தான் இந்த போராட்டம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மகாலிங்கத்தினுடைய தொடர்பில் ஏதோ சிக்கல் இருக்கிறது. மகாலிங்கம் சொன்னது போல இது மிகவும் உணர்வு பூர்வமான ஒரு போராட்டமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தங்களுடைய இறை தூதராக நினைக்கக்கூடிய முகமது நபி அவர்களை மிகவும் அவமரியாதையுடன் சித்தரிக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது என்ற தகவல்கள் வந்திருக்கின்றன. இதற்கு கண்டனம் தெரிவித்து இன்று இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். தொடர்ந்து இதற்கு இஸ்லாமிய சமுதாயத்தினரிடையே, இஸ்லாமிய சகோதரர்களிடையே தொடர்ந்து எதிர்ப்புகள் கிளம்பிக் கொண்டிருக்கின்றன. கண்டிப்பாக அவர்களுடைய உணர்வுகள் மதிக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. இந்த போராட்டத்தின் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து நெரிசலை சமாளிப்பதற்காக காவல்துறையினர் மிக அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்களை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறையினர் மிக அதிக அளவிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் எதுவும் வன்முறையோ கலவரமோ ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக மிகவும் கவனமாகவே அவர்கள் இந்த போராட்டக் குழுவினருடைய தலைவர்களிடமும் இந்த போராட்டத்தை முன்னடத்தி செல்பவர்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கைகளையும் மிகவும் அன்பாக ஏற்றுக்கொண்டு உணர்வு பூர்வமாக அவர்களது உணர்வை மதித்து காவல்துறையினரும் செயல்பட்டிருக்கிறார்கள்.